புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. அதை சூரியன் சூரியன் வந்து செல்லமாய் செல்லமாய் கிள்ளி எழுப்புது எழுப்புது ஏனம்மா. இதயம் பறவை போலாகுமா, பறந்தால் வானமே போதுமா. நான் புல்லில் இறங்கவா, இல்லை பூவில் உறங்கவா. புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. சிட்டு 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 சிட்டுக்குருவி சிட்டாக செல்லும் சிறகை தந்தது யாரு? But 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 பட்டாம்பூச்சி பல நூறு வண்ணம் முன்னில் தந்தது யாரு? இலைகளில் ஒளிகின்ற பூக்கூட்டம் என்னை கண்டு என்னை கண்டு தலையாட்டும். கிளைகளில் ஒளிகின்ற குயில் கூட்டம் என்னை கண்டு என்னை கண்டு இசை மீட்டும். புவனமே எந்தன் மனம், புன்னகையே எந்தன் மதம். அம்மம்மா வானம் திறந்திருக்கு பாருங்கள், என்னை வானில் ஏற்றிவிட வாருங்கள். புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. அதை சூரியன் சூரியன் வந்து மெல்லமாய் மெல்லமாய் கிள்ளி எழுப்புது எழுப்புது ஏனம்மா. இதயம் பறவை போலாகுமா, பறந்தால் வானமே போதுமா. நான் புல்லில் இறங்கவா, இல்லை பூவில் உறங்கவா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.